10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மத்திய அரசு செமிகண்டக்டர் துறையில் இந்தியாவை முன்னிலைப்படுத்த தேசிய மின்னணு கொள்கை மற்றும் செமிகண்டக்டர் உற்பத்திக்கான PLI போன்ற திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. 2024 பட்ஜெட்டில் செமிகண்டக்டர் துறையில் முதலீடுகளை ஈர்க்க 75,000 கோடி ரூபாய் மானிய திட்டத்தையும் அறிவித்திருந்தது. இந்நிலையில் அடுத்த 2 முதல் 4 ஆண்டுகளுக்குள் சுமார் 2.5 லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகளை இந்தியா ஈர்க்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் இஸ்ரேல் நாட்டின் நிறுவனமான டவர் செமிகண்டக்டர் நிறுவனம் அதானி குழுமத்துடன் சேர்ந்து மகாராஷ்டிராவில் 83,947 கோடி ரூபாய் முதலீட்டில் செமிகண்டக்டர் தொழிற்சாலை அமைக்க உள்ளன. இதற்கு முன்னர் மத்திய அமைச்சரவை கெய்னாஸ் செமிகானின் 3,400 கோடி மதிப்பிலான திட்டத்திற்கு ஒப்புதல் கிடைத்தது. அடுத்த 5 ஆண்டுகளில் 4 முதல் 6 ஃபெப் பிளான்ஸை உருவாக்கிய மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் அடுத்த 5 ஆண்டுகளில் உலகளாவிய சந்தையில் 10% பங்கையும் அடுத்த 10 வருடங்களில் அதை 25% உயர்த்த இலக்கு வைத்துள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார்.